பிரெஞ்சு புரட்சி உங்களுக்கு தெரியும், உள்நாட்டு கலகம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது நெப்போலியன் வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து காவல்துறையில் வந்து ரொம்ப கீழ் தளத்தில் இருக்கிற ஒரு அதிகாரி, அவர் மேல் தளத்தில் இருக்கிற ஒரு அதிகாரிக்கு கடிதம் எழுதுகிறாரு. எனக்கு வந்து ஒரு வாரம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த பிரெஞ்சு புரட்சியை அடக்கி காட்டுவேன்னு. அந்த பெரிய அதிகாரி வந்து சிரிக்கிறாரு பார்த்து, இந்த கடிதத்தை பார்த்துட்டு. பிறகு சிந்தனை பண்ணி சரி அவனுக்கு இந்த சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஒரு வாரத்தில் அந்த புரட்சியை அடக்கி காட்டுகிறார். அதுதான் வந்து யாரையுமே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இவனுக்கு திறமையில் வந்து சந்தேகக்கூடாது. எங்கேயோ ஒரு திறமை இருந்து கொண்டு தான் இருக்கும். பாருங்கள், அவருக்கு தலைமை ஏற்கிற பண்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த போரை வந்து நிறுத்துகிற அந்த ஸ்ட்ராட்டஜி அவருக்கு மனசுக்குள்ளே இருந்திருக்கு. பாருங்கள், அதை வந்து அந்த உயர் அதிகாரி கரெக்டாக கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து அந்த தகுதியை கொடுக்குறார். அவர் பெரிய தலைவனாக உருவாகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.